Welcome to the Future Vision Study Center. UG TET Maths exam நடந்ததுல அதில் வந்து நம்ம சென்டர் நோட்ஸ், அது மட்டும் இல்லாமல் கண்டக்ட் பண்ண டெஸ்ட்டு, கொஸ்டின் பேங்க், அதில் வந்து நம்மளோட 110 கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு டோட்டலாக வந்திருக்கு. என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது பாருங்க, யூனிட் 6ல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான இதே கொஸ்டின் வந்து நம்மளோட மெட்டீரியல்ல வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் இதே கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இதுவும் வந்து யூனிட் 6ல வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து நம்ம வந்து இதை லிமிட் ஃபைண்ட் பண்றதுலயும் தந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம அதுல வந்து ஃபங்க்ஷன்ஸ் வந்து யூனிஃபார்ம்லி கன்வர்ஜென்ட்ங்கிற ஆன்சர் வந்து நம்மளோட நோட்ஸ்லயுமே தந்திருக்கோம். இது வந்து நமக்கு வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணோம், அதுல வந்து கேட்டிருக்க கொஸ்டின்ஸ் இதுவுமே நம்ம கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து இந்த கொஸ்டினும் இந்த டூ கொஸ்டினுமே நமக்கு வந்து டெஸ்ட்ல வந்து கேட்டிருக்கோம். இதே கொஸ்டின் தான் வந்து UGTRBல வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதே மாதிரி இந்த கொஸ்டின் பாருங்க, இதுவும் வந்து யூனிட் 6ல வந்து கேட்ட கொஸ்டின் தான். இதே கொஸ்டின் வந்து நம்ம கொஸ்டின் பேங்க்ல வந்து தந்திருக்கோம். இதே கொஸ்டின் வந்து நமக்கு வந்து கொஸ்டின் பேங்க்ல வந்து இதே கொஸ்டின் கேட்டிருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் இதுவுமே வந்து நமக்கு வந்து யூனிட் 6ல வந்து கேட்டிருக்கிறது தான். இதே கொஸ்டின் வந்து நம்மளோட டெஸ்ட்ல வந்து கண்டக்ட் பண்ணும்போது இதே கொஸ்டின் தந்திருக்கோம் நம்ம. அதே மாதிரி இந்த கொஸ்டின் பாருங்க, இதுல வந்து நமக்கு நம்பர் தரல, பட் நாங்க வந்து நம்பர் வந்து இதே ஃபார்மேட்ல வந்து கொஸ்டின் வந்து தந்திருக்கோம். இதுவுமே வந்து நம்ம டெஸ்ட்ல கண்டக்ட் பண்ணதுதான். அதே மாதிரி இந்த கொஸ்டின் பாருங்க, இது வந்து யூனிட் 6ல வந்து ஒரு கொஸ்டின். இதே கொஸ்டின், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து டி. இதே கொஸ்டினை வந்து நமக்கு வந்து எதுல தந்திருக்கோம்னா இந்த கொஸ்டின் வந்து டைவர்ஜென்ட்ங்கிற ஆன்சரோட நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச்ல வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம் நம்ம. அடுத்த கொஸ்டின் இதுவுமே வந்து யூனிட் 6 தான். இதே கொஸ்டினை வந்து நம்ம வந்து டெஸ்ட்ல வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? மாடல் டெஸ்ட்ல வந்து இந்த கொஸ்டின் வந்து நம்ம வச்சோம். டோட்டலா நம்ம வந்து 4 மாடல்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம். நம்ம ரெகுலர் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஆன்லைன்ல வந்து இருக்கவங்களுக்கு ஒரு 2 மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிருக்கோம். அதுல வந்து கேட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த கொஸ்டின் வந்து யூனிட் 5ல வந்து கேட்டிருக்க கொஸ்டின். இதே கொஸ்டின் வந்து நம்ம வந்து மாடல் டெஸ்ட்ல வந்து மாடல் 1ல வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம். சேம் கொஸ்டின் தான். இதே மாதிரி இதே கொஸ்டின் வந்து நம்ம டெஸ்ட்ல வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இதுவும் யூனிட் 5ல இருந்து கேட்டிருக்காங்க. இதே கொஸ்டின் வந்து நம்ம கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி கேட்டிருக்கோம். சேம் கொஸ்டின் தான்.
அதே மாதிரி இந்த கொஸ்டின் வந்து நம்ம கொஸ்டின் பேங்க்ல கேட்டிருந்தோம். அதுவும் இல்லாம இதே கொஸ்டினை வந்து நமக்கு வந்து என்ன பண்ணிருக்கோம்னா நம்மளோட நோட்ஸ்ல வந்து இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். அதுக்கான ப்ரூஃப். அதே மாதிரி நமக்கு இன்னைக்கு வந்து 10 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ரிமைனிங் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நமக்கு வந்து இப்போ UGTRBல வந்து எந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணோமோ அதே மாதிரி தான் PGTRBக்குமே வந்து கண்டக்ட் பண்றோம். நமக்கு வந்து டெஸ்ட் வந்து வைக்கிறோம், ஒவ்வொரு நாளைக்குமே டெஸ்ட் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம டெய்லி டாபிக்ஸ் வந்து டெஸ்ட் வச்சதை வந்து அன்னைக்கே வந்து கரெக்ட் பண்ணி அன்னைக்கே டிஸ்கஸ் பண்றோம். அது மட்டும் இல்லாம கொஸ்டின் பேங்க்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றோம் நம்ம. ஸோ வந்து நிறைய கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம், ஆன்சரோட ப்ரொவைட் பண்றோம். இப்போ வந்து புதுசா வந்து PGTRBக்கு வந்து மேக்ஸுக்கு வந்து கிளாஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. புதுசா ஜாயின் பண்றவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், அதை காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.